அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் பேசினவங்க எல்லாமே வந்து சுகுமாரன் சாரை வந்து ஒரு இலக்கிய ஆளுமையாக, கவிஞராக, எழுத்தாளராக, கட்டுரை கட்டுரை எழுத்தாளராக, புனைவிலக்கிய எழுத்தாளராக, மொழிபெயர்ப்பாளராக வந்து பேசினாங்க. நான் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளராக வந்து என்ன எனக்கு மொழிபெயர்ப்பாளர் அடையாளம் காட்டி கொடுத்த ஒரு எழுத்தாளர் கூட எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவம், அதனால் நான் எப்படி ஒரு மொழிபெயர் மொழிபெயர்ப்பாளராக நான் எப்படி வளர்ந்துட்டுருக்கேன், இப்போ வரைக்கும் எனக்கு அந்த அந்த அனுபவம் எப்படி துணை நிற்குதுங்கிறத பற்றி நான் இப்போ பேசுகிறேன். மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பை பற்றி ஏன் நம்ம வந்து இப்போ இவ்வளோ அதிகமாக பேசுகிறோம்? மறுமலர்ச்சி காலத்திலிருந்து காலனி ஆதிக்க காலத்துலேயும் சரி, இல்லை நீங்கள் இந்த வெஸ்டர்ன் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுக்காமல் நம்ம வெறும் தமிழ் இலக்கியத்தில் பார்த்தாலும் சரி, மொழிபெயர்ப்புகள் வந்து எப்போ இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. ஆனால் இப்போ தற்காலத்தில் வந்து ஏன் வந்து மொழிபெயர்ப்பு அப்படிங்கிறது இவ்வளோ முக்கியமான விஷயமா இருக்குது? ஏன் வந்து ஒரு ஃப்ரெஞ்சு இலக்கியத்தில் எழுதப்பட்ட, ரஷ்ய இலக்கியத்தில் எழுதப்பட்ட ஒரு புத்தகத்தை வந்து தமிழுக்கு நேரடி மொழிபெயர்ப்பாக ஏன் செய்கிறாங்க? இல்லை தமிழில் எழுதப்பட்ட ஒரு ஒரு நாவலையோ இல்லை கவிதை தொகுப்பையோ ஏன் வந்து ஒரு ஆங்கில வாசகனுக்கு கடத்தணும்னு நினைக்கிறாங்க? அப்படி கடத்தும் போது மொழி இல்லாமல் கலாச்சார கூறுகளையும் வந்து பத்திரமா கடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு வந்து இப்போ மொழிபெயர்ப்பாளருக்கு இருக்குது. இந்த மாதிரி ஒரு மொழிபெயர்ப்பாளருடைய பங்கு என்ன இந்த இலக்கிய பரிமாற்றத்தில் அப்படிங்கிற எந்த பிரக்ஞையுமே இல்லாமல் தான் நான் இந்த டிரான்ஸ்லேஷன் வந்து ஆரம்பித்தேன். இது ஒரு இம்மெச்சூரான ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கலாம். நான் வந்து எல்லாமே வந்து அந்த டைமில் ஆரம்பிக்கும் போது என்னோடய முனைவர் பட்ட ஆய்வறிக்கை சப்மிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இந்த டிரான்ஸ்லேஷன் எடுக்கும்போது ஆல்மோஸ்ட் எனக்கு அது இன்னொரு தீசிஸ். சுகுமாரன் சார் வந்து என்னோட இன்னொரு கைடு. ஒரு கைடு கிட்ட வந்து சாப்டர் டிஸ்கஷனுக்கோ இல்லை சாப்டர் சப்மிஷனுக்கோ போகும்போது நமக்கு எப்படி ஒரு பயம் இருக்குமோ, இல்லை எப்படி சின்சியராக ஒர்க் பண்ணணும்னு நினைப்போமோ, அதே மாதிரியான ஒரு பயம்தான் எனக்கு இருந்துச்சு. அதனால் நான் அந்த ஒர்க்கை சின்சியராக பண்ணேன்னு சொல்லலாம். ஆனால் வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளராக என்ன மாதிரி ஒரு லிபர்ட்டி எடுத்துக்கணுமோ அதை வந்து நான் என்ஜாய் பண்ணலை. ஆனால் நான் சின்சியராக ஒர்க் பண்ணேன். இதில் ஒரு இன்னொரு பெரிய சேலஞ்சு நான் ஃபேஸ் பண்ணது வந்து எனக்கு வந்து ஒரு பற்றாக்குறை இருந்த மாதிரியே இருந்துச்சு.
எந்த ஒரு இப்போ லைன் வந்து என்னுடைய வாழ்க்கை ஒரு உடைந்த மகுடம் அப்படின்னா அது நீங்கள் வந்து my life is a broken crown அப்படின்னு தான் ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியும். ஆனால் வந்து எனக்கு அது போதலை, என்னால் வந்து அதை புரிஞ்சிக்க முடியல. வேறு என்ன வார்த்தையை போட்டாலும் அது மிகைப்படுத்துகிற மாதிரி இருக்குமே தவிர ஒரு சரியான மொழிபெயர்ப்பாக இருக்காது. ஆனால் வந்து கரெக்டான வேர்ட்ஸ் யூஸ் பண்ணோம், இல்லை நமக்கு வேறு வேறு தேர்வுகளே இல்லாமல் அதே வார்த்தையை நம்ம பயன்படுத்தும் போது வந்து எனக்கு அது பற்றாக்குறையாக இருந்தது. இது அப்புறமா தான் புரிஞ்சுக்கிட்டேன், அது அந்த ஒரு வாக்கியமோ இல்லை ஒரு வார்த்தையோ மொழிபெயர்க்கிறதுல இல்லை, நாவல் முழுக்க வர அந்த உணர்ச்சியை வந்து நம்ம மொழிபெயர்த்துட்ருக்கோம். அதில் வந்து ஒரு வார்த்தை எனக்கு சரியாக வரல, ஒரு வாக்கியம் எனக்கு சரியாக வரலன்றதை நினச்சி நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். இது வந்து மொழிபெயர்க்கும் போது எனக்கு இந்த மெச்சூரிட்டி இல்லை. மொழிபெயர்த்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் அதே டிராஃப்ட் திரும்ப பார்க்கும்போது நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரிஜினலில் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது எந்த இடத்துல நான் ஒரு மொழிபெயர்ப்பாளராக என்னோட க்ரீ க்ரியேட்டிவ் ஸ்பேஸை வந்து யூஸ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் நான் இந்த origi staying faithful to the ஒரிஜினல்னு சொல்லுவாங்க, நான் அது வந்து ரொம்ப ஒரிஜினலாக இருந்திருக்கேன். அதனால் வந்து என்னோட டிரான்ஸ்லேட்டருக்கு இருக்கிற க்ரியேட்டிவ் ஸ்பேஸை வந்து நான் அதில் பயன்படுத்தலை. அதனால் வந்து அந்த ஒரு இன்சஃபிஷியன்சி அப்படிங்கிறது வந்து எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ மறுபடியும் அதே டிரான்ஸ்லேஷன் எடுத்து ஒரு வார்த்தையோ இல்லை ஒரு வாக்கியத்தை மாற்றி போடுறதோ இல்லை ஒரு பத்தியில் இருக்கிற வாக்கியங்களை வந்து மாற்றி அமைக்கும் போதும் அதோட அதோட நடையே வந்து மாறுது. ஆனால் வந்து இதை வந்து நான் அப்போ பண்ணலை. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, அவர்கிட்ட வந்து ஏதாவது வந்து டவுட் இருக்குது, இந்த வார்த்தையோட மீனிங் என்ன, இல்லை இது வந்து எதை நினச்சி எழுதுனீங்க, இல்லை வந்து இதோட இது ஒரு ஒரு வரலாற்று சார்ந்த புனைவு இல்லையா, அதனால் வந்து சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும்போது வந்து இது தேடணும், எனக்கு தெரியாது, நான் அது யோசித்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எனக்கு அது வந்து இவரையும் வந்து தெரியாது யோசித்து சொல்கிறேன்னு சொன்னார்னா அப்போ நமக்கு எப்படி யார் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு ஹெல்ப்லெஸ்னஸ் இருந்துச்சு. எனக்கு அதுக்கப்புறமா தான் புரிஞ்சுது, ஜஹனாரா வந்து எழுதுகிற அந்த ஒரு எழுத்தாளருடைய படைப்பு அப் படை படைப்புங்கிற தருணம் அது வந்து வேறு. நான் மறுபடியும் வந்து அவரை ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்கேன் ஜஹானாரா எழுதின அந்த தருணத்துக்குள்ளே, படைப்பு தருணத்துக்குள்ளே வந்து போக வைக்கிறதுக்காக. அவர் அடிக்கடி வந்து எல்லாருமே சொன்ன மாதிரி வந்து ரொம்ப குறைவான வார்த்தைகள் மட்டும்தான் பேசுவார். அந்த குறைவான வார்த்தைகளுக்கு வந்து ரொம்ப அதிகமான அழுத்தம் இருக்கும். அதோட அர்த்தம் வந்து ஒரு ஒரு நேரத்தில் எனக்கு அப்படி தான் இருக்குது, ஒரு ஒரு நேரத்துலையும் நான் அதை யோசித்து பார்க்கும்போது எனக்கு வந்து மாறி மாறி கிடைக்கும். அப்போது பழக பழக தான் எனக்கு புரிஞ்சுது, ஜஹனாராவை எழுதின சுகுமாரன் வேறு, வெலிங்டனில் நீங்கள் பார்க்குற சுகுமாரன் வேறு, அவரோட கவிதைகளில் வெளிப்படுற சுகுமாரன் வேறு. நீங்கள் அந்த எழுத்தாளராக இருந்து இது எல்லாத்தையும் வந்து வெளிப்படுத்தி முடிச்சதுக்கப்புறம் அவர் மறுபடியும், அதுவும் ஜஹானாரா ஆல்மோஸ்ட் அவர் வந்து மியூஸ் மாதிரி வந்து பார்க்குறாரு. அந்த ஃபேஸ்க்குள்ளே அவர் போகிறதுக்கு வந்து அவர் கஷ்டமாக இருக்குன்னு எனக்கு அப்புறம் புரிஞ்சுது. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து ஒரு மொழி ஒரு எழுத்தாளரோட இலக்கிய இலக்கியத்தை வந்து மொழிபெயர்க்கும் போது அவரோட எழுதின மற்ற நூல்களையும் வந்து படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு இது இருந்துச்சு. நான் முதல்ல வந்து ட்ரான்ஸ்லேஷனுக்காக வந்தப்போ இந்த எழுத்தாளர் யார், நான் வெல்லிங்டன் படிச்சிருக்கேன், அதனால் வந்து சுகுமாரன் வந்து நாவலாசிரியர்னு தெரியும், கவி கவிதை எழுதுவார்னு தெரியும். ஆனால் அவரை பற்றின மற்ற டீட்டெயில்ஸ் வந்து நான் வந்து எடுக்காமல் இருந்தேன். ஏன்னா எனக்கு தெரிய ஆரம்பிச்சுன்னா நான் ஃபஸ்ட் ட்ரான்ஸ்லேஷன் ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்டூடெண்ட் மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருந்தனால நான் பயப்படுவேன்னு சொல்லி ஜஹனாரா ஜஹனாவா எழுதின சுகுமார் சுகுமாரன் சார் அந்த வாக்கியங்கள் அதில் இருக்கிற உணர்ச்சியை வந்து நான் வந்து அடுத்த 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 மொழிக்கு வந்து கடத்தணும். இதே இதில் இருந்தேன். எனக்கு அது வந்து முதல்ல வந்து ஒரு இம்மெச்சூரான டிசிஷன் மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது இப்போ நான் சொன்ன மாதிரி ஜஹனாரால வர சுகுமாரன் சார் வேறு, வெலிங்டனில் இருக்கிற சுகுமாரன் வேறு, அவரோட கவிதைகளில் வெளிப்படுற சுகுமாரன் சார் வந்து வேறு, எல்லாமே வந்து வேறு வேறு விதமான ஒரு படைப்பு தருணங்கள் வந்து வேறையாக இருக்குது. எனக்கு அது வந்து அந்த நான் யோசிக்காமல் எடுத்த இல்லை மெச்சூரிட்டி இல்லாமல் எடுத்த ஒரு டிசிஷன் வந்து சரி அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் இதில் இதனால வந்து நான் எப்படி வந்து ஒரு மொழிபெயர்ப்பாளராக வளர்ந்தேன் அப்படின்னா, முதல்ல வந்து I know my translator அப்படின்னு சொல்லி ஒரு கேஷுவல் கான்வர்சேஷனில் வந்து சுகுமாரன் சார் சொன்னாங்க. இது வந்து ரொம்ப சாதாரண வாக்கியம்தான். ஏன்னா எனக்கு தெரியல, நான் சாம்பிள் அனுப்பியிருந்தேன். இந்த மொழிபெயர்ப்பு அது எப்படி வந்து அப்ரூவ் பண்ணுறாங்க, அது எப்படி வந்து அடுத்த லெவலுக்கு போகுது, கான்ட்ராக்ட் சைன் பண்ணுறது, இதை பற்றின எந்த டீட்டெயிலும் எனக்கு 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 தெரியாது. ஒரு ஒரிஜினல் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணணும், அதை ஒழுங்காக பண்ணணும். நமக்கு ஒரு ரைட்டர் வந்து அந்த புக்கு கொடுக்குறாங்க, எனக்கு அவ்வளோ தான் தெரிஞ்சிருந்தது. அப்போ சாம்பிள் பார்த்ததுக்கப்புறம் I know my டிரான்ஸ்லேட்டர்னு சொன்னப்போ எனக்கு அப்போ இருந்த ஒரு தைரியம் வந்து அதுக்கு முன்னாடி இல்லை. ஸோ இப் இப்போ நான் யோசித்து பார்க்கும்போது வந்து I know my டிரான்ஸ்லேட்டர்னு சொல்லி சுகுமாரன் சார் வந்து என்னை வந்து அடையாளம் கண்டு கொண்ட விதம் தான் என்ன நான் இப்போ ஒரு டிரான்ஸ்லேட்டராக வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கிறேன். இன்னொன்று, இப்போ வேறு தமிழ்லேருந்து இங்கிலீஷ்க்கோ இல்லை இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கோ மற்ற டிரான்ஸ்லேஷன்ஸ் பண்ணும்போது எது எதெல்லாம் நான் வந்து மிஸ் பண்ணேனோ, எதெல்லாம் நான் திருப்பியும் வந்து ஜஹனாரால பார்க்கும்போது வந்து இதை இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேனோ அது எல்லாத்தையும் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் எல்லோரும் பேசும்போது வந்து சுகுமாரன் சார் வந்து ஒரு நண்பராக பால்ய காலத்திலேருந்து இல்லை ஒரு பதின் பருவத்திலேருந்து எழுத ஆரம்பித்த ஒரு எழுத்தாளராக அவரோட இலக்கிய ஆளுமை இதை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தீங்க. எனக்கு வந்து நான் சுகுமாரன் சாரை தெரிஞ்சுக்கிறது வந்து ஒரு எறும்பு வந்து எப்படி வந்து கற்கண்டு துண்டை வந்து அதுவாக தெரிஞ்சுக்குமோ அந்த மாதிரி தான். ஒரு ஒரு சின்ன விஷயத்துலையும், ஒரு சின்ன ஃபோன் கால்லையும், ஒரு ஒரு சின்ன வார்த்தையிலையும், இல்லை தெரியாத ஒரு ஆள்கிட்ட பேசுகிறோம் அப்படிங்கிற ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை வந்து அவர் வந்து மாற்றின விதத்துலையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எழுத்தாளராக இருக்கிற சுகுமாரன் சாரையும், ஒரு மொழிபெயர் மொழிபெயர்ப்பாளர் அடையாளம் கண்டுபிடிக்கிற சுகுமாரன் சாரையும், அந்த மொழியை வந்து மதிப்பீடு செய்கிற ஒரு சுகுமாரன் சாரையும் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுட்டு இருந்திருக்கேன். இது வந்து இந்த மொழிபெயர்ப்பை எடுக்கும்போது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து மொழிபெயர்ப்பை வந்து உங்களோட ஒரு ப்ரொஃபஷனை எடுக்க முடியாது, பேஷன் இருக்குங்கிறதுக்காக ப்ரொஃபஷனை எடுக்க முடியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அந்த பண்ணும்போது ஒரு பெயின் இருக்குது. ஒரு சாப்டரில் ஒரு லைன் கிடைக்கலனா அந்த ஒரு லைன் கிடைக்கிறதுக்காக பதினஞ்சு நாள் வரைக்கும் வெயிட் பண்ண ஒரு வே ஒரு வேர்டுக்காக வெயிட் பண்ண டைமெல்லாம் இருந்திருக்கு. அந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு டென்ஷனோட போகிற ப்ராசஸில் வந்து ஒரு ஃபுல் சப்போர்ட், என்ன பண்ணாலும் அதுக்கு வந்து துணையாக இருக்கேன், என்ன என்ன பண்ணாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பொறுமையாக எந்த விதமான டென்ஷனும் எனக்கு இல்லாமல் அவர் வந்து ஹெல்ப் பண்ணது தான் வந்து இப்போ வரைக்கும் நான் கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுக்கான ரீசன். ஸோ நீங்கள் வந்து சுகுமாரன் சாரை நீங்கள் பார்க்குற விதத்துக்கும் நான் வந்து என்னோடய மொழிபெயர்ப்பு சார்ந்த விதத்தில் அவர் என்னை எப்படி வந்து அவருக்கே தெரியாமல் வந்து என்னை என்கரேஜ் பண்ணி வளர்த்துட்ருக்காருங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இப்போது எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது, தமிழில் என்னால் நல்லா படிக்க முடியும், ஆங்கிலத்தில் வந்து நான் வந்து படிச்சிருக்கேன், அதனால் வந்து எனக்கு அதுலேயும் வந்து ஒரு ஆழ்ந்த அறிவு இருக்குது. இது என்னால் ட்ரான்ஸ்லேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு சுகுமாரன் சாரோட அந்த முழு நீள புனை இலக்கியத்தை வந்து மொழிபெயர்த்து முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வந்துச்சு. ஸோ இது வந்து இது பிள்ளையார் சுழி இல்லை வந்து ஆசீர்வாதம் அப்படிங்கிறத விட எனக்கு இந்த மாதிரி கிடைச்ச சான்ஸ் தான் ஒரு நல்ல நல்ல மனுஷனோட நல்ல எழுத்தாளரோட தன்னுடைய உணர்வுகளை வந்து எழுத்தில் வந்து பிரதிபலிக்கிற, இல்லை படைப்பிலக்கியத்தை வந்து தன்னுடைய உணர்ச்சிகளாலேயே வந்து இழைக்கிற ஒரு மனுஷனை வந்து எனக்கு மனுஷரை வந்து எனக்கு வந்து அறிமுகப்படுத்துச்சு. இதுதான் நான் சொல்லணும்னு நினச்சது. எனக்கு நன்றி, எல்லாருக்கும் நன்றி. சுகுமாரன் சார், தேங்க்யூங்க சார்.